இலங்கை தீவின் சமகால ஆட்சியாளர்களை பொறுத்தவரை அவர்கள் வழங்கிய வாக்குறுதிகளை நாட்டு மக்களுக்கு சாதகமான மாற்றங்களாக இதுவரை திருப்பிக் கொள்ள முடியவில்லை என்ற விமர்சனங்கள் இருந்தாலும் அரசாங்கத்தின் காட்சிப்படுத்தல்களில் குறைவேதுமில்லை. அந்த வகையில் தனக்கு முன்னால் நாட்டின் முதன்மை தலையாரிகளாக இருந்த முகங்களை விட AKDR சிக்கனமாகவும் எளிமையாகவும் இருப்பதாக பொத்தாம்பொதுவாக கூறப்பட்டாலும் உண்மையில் அவ்வாறுதான் நிலைமை இருக்கின்றதா என நோக்கினால் அதில் ஒரு ஐயமான வினா இருக்கத்தான் செய்கின்றது. இப்போதெல்லாம் AKDR வான்மார்க்க பயணங்களை தவிர்த்து தரை வழியாக மிக குறைவான வாகன அணிவகுப்புடன் பயணிப்பதான செய்திகள் உலா வருகின்றன. இவ்வாறான நகர்வுகள் மூலம் அரசாங்கத்தின் செலவீனம் குறைக்கப்படுவதான ஒரு காட்சிப்படுத்தல் இருந்தாலும் AKDR வான்மார்க்கமாக ஒரு உலங்கு வானூர்தியில் பயணம் செய்வதை விட தரைவழியில் பயணிப்பது அதிக செலவீனத்தை உருவாக்கிக் கொள்வதான மறுபக்க விமர்சனங்களும் உள்ளன. பொதுவாகவே எளிமையாக தோன்றும் AKDR போன்ற பிரபலமான முகங்களை எளிமையாக பராமரித்துக் கொள்வது என்ற விடயமே அதிக செலவீனம் கொண்டது என்ற விமர்சனங்கள் உள்ளன. அதாவது வெளிப்புறத்தில் எளிமையாக தோன்றும் இவ்வாறான முகங்களை பராமரித்துக் கொள்ளும் செலவீனமானது வெளிப்புறங்களில் ஆடம்பரமாக இருப்பவர்களை பராமரிப்பதை விட அதிக செலவீனம் கொண்டது என்பது இந்த கருத்தியல். உதாரணமாக AKDR தரை வழியாக பயணிக்கும் போது, இல்லையென்றால் நாடாளுமன்ற வளாகத்துக்கு பயணிக்கும் போது தொலைக்காட்சி திரைகளில் 2-3 வாகனங்கள் காட்சிப்படுத்தப்பட்டாலும் அவர் அவ்வாறாக வீதியில் பயணிக்கும் போது ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் வீதியின் இரண்டு மருங்கிலும் நூற்றுக்கணக்கான வாகனங்களுடன் அணிவகுத்து நிற்பதற்கு ஏற்படும் செலவீனத்தை விட AKDR உலங்கு வானூர்தியில் பயணித்துக் கொண்டால் அதனால் ஏற்படும் எரிபொருள் செலவீனம் மிக மிக குறைவானது என்பது ஒரு விமர்சனம். இதனால் தான் AKDR போன்ற சிக்கன காட்சிப்படுத்தல் அரசியல் முகங்களை பராமரித்துக் கொள்வதே ஒரு செலவீனம் மிகுந்த விடயம் என்ற கருத்தியல் பதியமிடப்படுகின்றது. AKDR நகர்கள் மட்டுமல்ல, முன்னைய ஆட்சியாளர்கள் அரச நிறுவனங்களை தமது சுயலாபத்துக்காகவும் தமது குடும்பங்களுக்காகவும் முறைகேடாக பயன்படுத்தியதாக வாய்கிழிய குற்றஞ்சாட்டிய அதே அரசாங்கம் இந்த விடயத்தில் அதே தவறுகளை விட்டுக்கொள்ளாமலும் இல்லை. அவ்வாறான தவறுகள் இல்லாமல் இருந்திருந்தால் அண்மையில் ஸ்ரீலங்காவின் தேசிய தொலைக்காட்சி சேவையான ரூபவாகினியின் தலைவரின் அன்னை காலமாகிக் கொண்டபோது அவரது இறுதிச் சடங்கு குறித்த செய்தி எவ்வாறு ரூபவாகினியின் முதன்மை செய்தி அறிக்கையில் இடம்பெற்றிருக்க முடியும்? ஒரு அரசாங்க நிறுவனத்தின் தலைவரின் அன்னை என்ற தகுதியை விட இந்த செய்தியை ஒளிபரப்பிக் கொள்வதற்குரிய வேறு தகுதிகள் ஏதும் அங்கு.
இவ்வாறான நகர்வுகளும் அதிகார முறைகேடுகளின் ஒரு அங்கம் என்பதையும் ஒரு தனிப்பட்ட நபரின் இறுதிச் சடங்கு குறித்து நாட்டு மக்கள் பிரதான செய்தி நேரத்தில் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியத்திற்குரிய காரணங்கள் அங்கு ஏதும் இல்லை என்பதும் இன்னொரு யதார்த்தம். இந்த விடயத்தை ஊருக்கு உபதேசம் செய்யும் tamil சிஸ்டம் சேஞ்ச் முகங்களும் மறந்து கொள்ளக்கூடாது. இதற்கும் அப்பால் இன்னும் சற்றேறக்குறைய 5 வாரங்களில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல் களத்தை மையப்படுத்தி வேட்பாளர்களின் விளம்பரங்கள் அதிகமாக சுற்றிச் சுழல்கின்றன. இவ்வாறாக சுழலும் விளம்பரங்களில் சில போலியாக ஆனால் அங்கத பாணியிலான நகைச்சுவை விளம்பரங்களாகவும் காட்சியளித்துக் கொள்கின்றன. அந்த வகையில் இலங்கையில் தற்போது சல்லடை போட்டு தீவிரமாக தேடப்பட்டு வரும் மாஃபியா குயின் வர்ணிப்பு செவ்வந்தி என்ற பாதாள உலக ராணியும் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதான போலியான அங்கத விளம்பரம் ஒன்றும் வெளியாகியுள்ளது. முட்டை சின்னத்தில் கொழும்பு நீதிமன்ற வளாக வட்டாரத்தில் போட்டியிடும் செவ்வந்திக்கு வாக்களித்து அவரை வெற்றி பெற வைத்தாவது அவர் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க உதவி கொள்ளுமாறு ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியான அனுரகுமார திசாநாயக்கா ஆகிய AKDR கோரிக்கை விடுப்பது போல இந்த விளம்பரம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த விளம்பரத்தை பார்த்தால் அது போலியானது என்பதை சட்டென புரிந்து கொள்ள முடியும் என்றாலும் ஓட்டு போட வைத்தாவது தங்கச்சியை கண்டுபிடிக்க உதவுங்கள் பிளீஸ் என AKDR-ஐ கைகூப்பி கோருவது போன்ற இவ்வாறான அங்கத விளம்பரங்கள் எல்லாம் தினிசு தினிசாக முளைக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இலங்கை தீவின் சமகாலம் உள்ளது என்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். தமது தேர்தல் கால உறுதிமொழிகளை நிறைவேற்றும் விடயத்தில் AKDR தரப்பு தொடர்ந்தும் தள்ளாடத்தான் செய்கின்றது. ஆயினும் இவ்வாறான பாதக நிலைமைக்குரிய பழிபோடல்களை அது வேறொரு தரப்பில் சுமத்திக் கொள்வதிலும் குறைவைக்கவில்லை. அந்த வகையில் மிருகங்கள் மீதான பழிபோடல்கள் இந்த ஆட்சியில் அதிகமாகவே இருந்தன. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்சார தடைக்கு ஒரு குரங்கின் மீது பழி போடப்பட்டது. அதேபோல இலங்கையில் ஏற்பட்ட சிவப்பு அரிசிக்கான தட்டுப்பாட்டுக்கும் அதன் விலையேற்றத்துக்கும் நாய்கள் மீதும் ஆட்சியாளர்களின் ஒரு தரப்பு குற்றச்சாட்டுக்களை தொடுத்தது. இலங்கையை பொறுத்தவரை மனிதர்களுக்கும் காட்டு யானைகளுக்கும் இடையில் தொடரும் இந்த மோதலில் கடந்த 10 வருடங்களில் 1195 மனித உயிர்களும் 3480 காட்டு யானைகளும் பலிகொள்ள வைக்கப்பட்டதான தரவுகளுக்கு மத்தியில் கடந்த ஜனவரி மாதத்தில் மட்டும் 43 காட்டு யானைகள் இலங்கையில் கொல்லப்பட்டன. சுமார் 7000 காட்டு யானைகள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ள இலங்கை தீவில் யானைகளை கொலை செய்வது அல்லது அவற்றுக்கு தீங்கு விளைவித்துக் கொள்வது பௌத்த கலாச்சாரத்தின் அடிப்படையில் ஒரு குற்றமாக கருதப்படுகிறது. அதே தீவில் வாழும் தமிழர்கள் என்ற மனிதர்களை தமது கந்தக நாசகாரம் வேட்டையாடியது ஒருபோதும் குற்றம் இல்லை என்ற அந்தகாரத்தை வைத்துள்ள அரசாங்கத்தின் சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் தான் யானைகளுக்கு தீங்கு செய்வதும் ஒரு பெரும் குற்றமாகின்றது.
ஆனால் இவ்வாறாக யானைகள் விடயத்தில் இறுக்கமான சட்ட விதிகள் உள்ள அதே தீவில் tamil மக்கள் மீது பெரும் மனித உரிமை மீறல்களை செய்த படைத்துறை முகங்கள் குறித்து மேற்குலக நாடுகள் சுட்டு விரல்களை நீட்டி அவ்வாறானவர்களுக்கு தடைகளை அறிவித்துக் கொண்டால் மட்டும் அதற்கு எதிராக தென்னிலங்கையின் அரசியல்வாதிகள் கட்சி வேறுபாடுகளின்றி வரிசை கட்டி கச்சை கட்டிக் கொள்கிறார்கள். இந்த நிலைமைக்குரிய புதிய உதாரணமாக இந்த வாரம் வெளியான பிரித்தானிய தடையும் அதற்கு பின்னரான அரசியல்வாதிகளும் எதிர்வினைகளும் வருகின்றன. இந்த பின்னணியில்தான் இலங்கையில் விவசாய பயிர்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தும் விலங்குகள் குறித்த கரிசனையுடனான கணக்கெடுப்பு அறிக்கை இன்று வெளியாகி கொண்டது. இதற்கிடையே அடுத்த வார இறுதியில் இலங்கைக்கு 3 நாட்களுக்குரிய பயணத்தில் செல்லும் இந்திய பெரியனர் வீட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அனுராதபுர நகரையும் எட்டி பார்ப்பதால் அந்த நகர எல்லைக்குள் கட்டாக்காலிகளாக தெரியும் தெருநாய்களை அகற்ற அதிகாரிகள் களத்தில் குதித்துள்ளனர். இதற்கும் அப்பால் பெரியண்ணன் வீட்டின் பிரதமர் அனுராதபுரத்தை விட்டு அகலும் வரை நகருக்குள் கால்நடைகளை வைத்திருப்போர் அவற்றை வெளியே விடக்கூடாதென்ற கடுமையான அறிவுறுத்தல்களும் மக்களை நோக்கி பறந்துள்ளன. அனுராதபுரத்தில் உள்ள பௌத்தர்களின் உயரிய அடையாளங்களில் ஒன்றான ஜெயஸ்ரீ மகாபோதிக்கு செல்லும் நரேந்திர மோடி அப்படியே அதே அனுராதபுரத்தில் பெரியண்ணரின் நிதி உதவியில் மேற்கொள்ளப்படவுள்ள தொடரூந்து திட்டங்களையும் ஆரம்பித்து வைக்க உள்ளார். அதேபோல மோடி இலங்கைக்கான தனது பயணத்தின் போது கிழக்கின் சம்பூருக்கும் சென்று அங்கும் இந்திய பெரியண்ணரின் நிதி உதவியில் மேற்கொள்ளப்படவுள்ள சூரிய சக்தி மின் உற்பத்தி திட்டத்துக்குரிய அங்குரார்ப்பணத்தையும் செய்து வைக்க உள்ளார். மோடியின் இந்த பயணம் இடம்பெறுவதற்கு முன்னர் எதிர்வரும் ஞாயிறு முதல், அதாவது நாளை மறுதினம் முதல் யாழ்ப்பாணத்தின் பலாலிக்கும் திருச்சிக்கும் இடையே தினசரியான நேரடி விமான சேவையொன்றும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இலங்கையின் இன முரண்பாடு தீவிரமான ஆயுதவழி போராட்டமாக உருவாகிக் கொள்ள முன்னர் பலாலிக்கும் திருச்சிக்கும் இடையில் ஒரு விமான சேவை தடம் இருந்தது. இந்த நிலையில் இப்போதும் அந்த வழித்தடத்துக்கு அதிக வரவேற்பு இருப்பதால் பலாலி திருச்சி, திருச்சி பலாலி சேவையை தமது நிறுவனம் ஆரம்பித்துக் கொள்வதாக பெரியண்ணரின் இண்டிகோ விமான சேவை நிறுவனமும் அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா சின்னத்தம்பி வீட்டு சுற்றுலா தளத்தில் அதிக இந்திய குடிமக்களை விரவிடும் ஒரு வியூகம் பெரியண்ணருக்கு இருக்கும் பின்னணியில் அக்கறைக்கும் இக்கரைக்கும் இடையில் அக்கறையுள்ள புதிய புதிய வான்மார்க்க வழித்தடங்கள் எல்லாம் இவ்வாறு திறந்து கொள்கின்றன. இதற்கிடையே நரேந்திர மோடியின் பயணத்துடன் அதானி குழுமத்தின் வடக்கு மின்திட்டங்களில் ஒரு சமரசமான பம்முதல் வெளிப்படுமா இல்லையா என்பதுதான் இப்போது இந்த பயணத்தின் பின்னணியில் தீவிரமாக எதிரொலிக்கும் வினாக்களில் ஒன்றாக உள்ளது.